ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே சமையலில் பொரிச்ச மீன் குழம்பு தான் செஞ்சேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கடாய் சூடானதுக்கப்புறம் சீரகம் கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டு நல்லா பொன்னிறமானதும் ஒரு பிளேட்டில் மாற்றி பொடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ளே மீன் குழம்பு வைக்கிற குண்டாவை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு மீன் குழம்புக்கு என்றைக்குமே நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றி அந்த பொடியையும் உள்ளே போட்டுட்டேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அரிஞ்சு கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெங்காயம் கூட பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் ஒன்றரை தக்காளி சேர்த்துக்கிட்டேன். நல்லா வணங்கின கேப்பில் வந்து மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன், மிளகாத்தூள் வரமிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் சேர்த்து நல்லா தண்ணியில் கரைச்சி ஊற்றிட்டேன். கூடவே கொஞ்சம் உப்பு, புளி புளி தேவையான அளவு சேர்த்து நல்லா மூடி வச்சுட்டேன். ஏன்னா அந்த பச்சை வாசனை போகணும். அந்த பச்சை வாசனை போகிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா, பக்கத்தில் இருக்க அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி மீனை வந்து மசால் தடவி வச்சுருந்தேன். அந்த மீனை வந்து நான் பொரித்து எடுத்துட்டேன். பொரித்து எடுத்து மீன் குழம்புக்குள்ளே போட்டு ஒரு அரை வேக்காட்டில் பொரிச்சு எடுத்தால் போதும். ஏன்னா மீன் குழம்புல ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இருந்தது அப்படின்னா நல்லா அந்த குழம்போட மசாலெலாம் இறங்கி சூப்பராக இருக்கும். ஸோ எனக்கு தேவையான அளவு மீனை வந்து நான் பொரித்து உள்ளே போட்டுட்டேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு மீன் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு மீன் சாப்பிட்டா. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணினேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் திரிஞ்சு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தாலே சாப்பிட்ணும் போல் இருக்குது. கூடவே நான் வாசனைக்காக கருகாப்பிலும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிட்டேன். அது நல்ல ஒரு கொதி வந்து அந்த வாசம் வரையிலேயே சாப்பிடணும்னு தோணுதுங்க. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.